அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள், ஆறு வீட்டு மனைகள். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை சிட்டிக்குள்ள, அருப்புக்கோட்டை சிட்டியில் PRC set பக்கத்தில், PRC செட்டுக்கு பின்னாடி நம்ம தேவாங்கர் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல ஜீவா லாட்ஜ் ஒட்டி போகக்கூடிய 20 அடி பாதை. அந்த பிளாட் வரைக்கும் பாதை போகுது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் 20 அடி பாதை.
நல்ல அருமையான வீட்டடி மனைகள், உடனே வீடு கட்டலாம். அரசு அங்கீகாரம் பெற்ற, DTC அங்கீகாரம் பெற்ற வீட்டடி மனைகள் விற்பனை. அதாவது லோன் போட்டு கூட கட்டிக்கலாம், உங்கள் தோதுக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கலாம், உடனே கட்டலாம். எந்த ஒரு தடையும் இல்லை, வில்லங்கம் இல்லாத அளவுக்கு எந்த அளவுக்கு பட்டா பத்திரம் எல்லாமே ரெடியாக இருக்குது. 6 பிளாட் இருக்குது அருப்புக்கோட்டை சிட்டிக்குள்ள, நல்ல மெயினான இடத்துல. இந்த ரேட்டுக்கு வேற எங்கேயுமே வாங்க முடியாது. PR செட்டுக்கு பின்னாடி அப்படியே ஜீவா லாட்ஜ் வழியாக வந்தால் அந்த பாதை வந்து 20 அடி பாதை, அங்கேருந்து இங்கே வரைக்கும் 20 அடி பாதை. நல்லா EB கனெக்ஷனும் இது வரைக்கும் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நகராட்சி தண்ணீரும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு எடுத்தால் உடனே கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு அருமையான இடம். DTC approval இருக்கு. அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டடி மனைகள். நீங்கள் லோன் போட்டு கட்டினாலும் கட்டலாம், சொந்த பணத்தில் கட்டினாலும் கட்டிக்கலாம். 6 பிளாட் இருக்குது. அதாவது வந்து ஒவ்வொரு பிளாட்டும் வந்து 1200 சதுரடி. 6 பிளாட் மொத்தம் 7200 சதுரடி. மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வாங்கிக்கலாம். மொத்தமாக வாங்கினா கொஞ்சம் ரேட்டு குறையும், தனித்தனியாக வாங்கும்போது கொஞ்சம் ரேட்டு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் தேவை மாதிரி வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கி கூட விற்பனை செய்யலாம். இவங்க வந்து கொஞ்சம் அவசர தேவைக்காக உடனே விற்கணும்னு பார்க்குறாங்க. உடனுக்குடனே ரெடியாக இருக்குது, எல்லாமே பத்திரப்பதிவுக்கு தயாராக இருக்காங்க. தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. 1200 சதுரடி, நல்லா போர்ட்டிகால் எல்லாமே போட்டு அருமையாக வீடு கட்டலாம். EB connection இருக்கு. நல்லா போரில் வந்து 60 அடியில் நல்லா தண்ணி இருக்குது. சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வீடுகள்லையும் இந்த பக்கம் வந்து ஃபென்சிங் போட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. அதனால இந்த பக்கத்தில் வீடுகள்ல இங்கிட்ட எல்லாம் வீடுகள் நிறைய இருக்குது. நல்லா ஒரு அருமையான இடம். 60 அடியில் நல்லா தண்ணி வசதி இருக்குது. அதுபோக நகராட்சி தண்ணீரும் வாங்கிக்கலாம், கனெக்ஷன் வாங்கிக்கலாம். EB connection இருக்கு. இங்கே வரைக்கும் கடைசி வரைக்கும் 20 வந்துடுது. நல்ல ஒரு அருமையான இடம். DTC approval, அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டடி மனைகள். 1200 சதுரடி ஒவ்வொரு பிளாட்டும், மொத்தம் 7200 சதுரடி இருக்கு. இந்த பக்கம் கிழக்கு பார்த்த வாசல் ஒரு 3 பிளாட்டு, மேற்கு பார்த்த வாசல் ஒரு 3 பிளாட்டு உடனடியாக விற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நல்ல அருமையான இடம். நல்லா சுற்றி மரங்கள் இருக்கக்கூடிய நல்ல ஒரு காற்றோட்டமான இடம். நல்லா எந்த தொந்தரவும் கிடையாது. ஒரு அருமையான இடம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில். மெயின் ரோட்ல இருந்து இங்கே வரைக்கும் டைரெக்டாக ஒரு 20 அடி பாதை வருது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல அமைதியான ஏரியா, நல்ல மரங்கள் காற்றோட்டம் உள்ள ஒரு அருமையான ஏரியா. ஒவ்வொரு பிளாட்டும் 1200 சதுரடி, அரசு அங்கீகாரம் பெற்ற பிளாட்டுகள். லோன் போட்டு கட்டலாம். பத்திரம் பட்டா எல்லாமே தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் உங்களுக்கு தேவை மாதிரி வாங்கிக்கலாம்.
தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உடனே பேசிக்கலாம். உடனே டைரெக்டாக பேசி டைரெக்டாக பதிஞ்சுக்கலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எல்லாமே செக் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா குறைஞ்ச விலையில இந்த ரேட்டுக்கு இந்த சிட்டிக்குள்ள, அருப்புக்கோட்டை சிட்டிக்குள்ள வேற எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் விசாரிச்சு பார்த்தே வாங்கலாம். அருப்புக்கோட்டை ஏரியாவுக்குள்ள இந்த ரேட்டுக்கு வந்து சிட்டிக்குள்ள கிடைக்குதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மெயின் ரோடு வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில். பிஆர் செட்டுக்கு பின்னாடி ஜீவா லாட்ஜ் வழியாக வந்தோம்னா இங்கேயே வந்துடுது. ரொம்ப பக்கத்தில் தான். ஒரு நடந்து போகக்கூடிய தூரம் தான், ரொம்ப பக்கத்தில் தான், சிட்டிக்குள்ளேயே. தேவைங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு பிளாட்டும் 1200 சதுரடி, மொத்தம் 7200 சதுரடி இருக்கு. ஆறு பிளாட்டு. தேவைங்க கான்டாக்ட் பண்ணுங்க. Approval plot.